அப்பத்தினால் மட்டுமல்ல. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அப்பத்தினால் மட்டுமல்ல, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுள் வாயினின்று வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழ்கிறான். கடவுளுடைய வார்த்தை ஒரு மனிதனை வாழ வைக்கிறது. ஆவியிலே, ஆத்துமத்திலே, சரீரத்திலே ஒரு மனிதன் வாழ்வது ஆண்டுடைய வார்த்தையை கேட்பதால், கீழ்ப்படிவதால். அந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 16 வாசிக்கிறோம். அவர் ஒரே ஒரு வார்த்தையினால் பேய்களை ஓட்டினார், நோய்களை நீக்கினார். வாழ்வு வந்தது அல்லவா இறைவார்த்தையின் வழியாக. யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 3 வாசிக்கிறோம். ஏற்கனவே நான் கூறிய வார்த்தைகளால் நீங்கள் யாவரும் பரிசுத்தமாக இருக்கிறீர்கள். பரிசுத்தமடைவதற்கான வாழ்வு வந்ததல்லவா இறை வார்த்தையின் வழியாக. யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 32 வாசிக்கிறோம். வார்த்தையை அறிவீர்கள், அந்த வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். வாழ்வு வந்ததல்லவா இறை வார்த்தை வழியாக. இது இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இவ்விதமாய் இறை வார்த்தை நமக்கு வாழ்வு கொடுக்கிறது, வல்லமை கொடுக்கிறது, வழியை கொடுக்கிறது, விடுதலை கொடுக்கிறது. ஆகவே தான் சொன்னார், மனிதன் அப்பத்தினால் மட்டுமன்று கடவுள் வாய் நின்று வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழ்கிறான். ஆகவே அவனுடைய வார்த்தையை பார்ப்போம், கேட்போம், தியானிப்போம், அதன்படி வாழ்வோம். அந்த வார்த்தை நமக்கு கொடுக்கும் அருமையான நிலை வாழ்வை பற்றிக் கொள்வோம், பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.